ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது இனி வரக்கூடிய பகுதிகளில் நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த வகையில் ஒருத்தர் கேட்ட கேள்வி பல நபர்களுக்கு உபயோகம் உள்ளதா உள்ளதாக அமைகின்றது. ஸோ இன்றைக்கு நம்ம என்ன கேள்வி யார் கேட்டிருக்காங்க, அதற்குரிய சிகிச்சை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம முதல்ல பார்க்க இருப்பது சித்ரா பாலாஜி அப்படிங்கிறவங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய குறைகள் அடிக்கடி சிறுநீர் செல்தல், சிறுநீரகத்தில் கற்கள் இல்லை, ஆனால் சுகரும் இல்லை, ஆனால் அடிக்கடி அவங்களுக்கு யூரின் அடிக்கடி போய்கிட்டே இருக்குது. இதற்கு யோக முத்திரையில் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு கேள்வி நிறைய நபர்களுக்கு பலனுள்ளதாக அமையும். இன்றைக்கு அதனுடைய விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே சிறுநீரகத்தில் நிறைய அடிக்கடி யூரின் போனவுடனே நம்ம என்ன நினச்சிருந்தோம்னா, நமக்கு சுகர் வந்துருச்சு, ஆகையினால தான் நமக்கு வந்து யூரின் போகுதுன்னு நினைக்கிறோம். இப்போ அவங்க கேட்ட கேள்வி, யூரின் அடிக்கடி போகுது, ஆனால் சுகர் டெஸ்ட் எடுத்தோம், சுகர் நார்மலாக தான் இருக்குது. அப்போ சிறுநீரகம் சிறுநீரக பையில் சின்ன குறைபாடுகள் இருக்கும், சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதற்கு நாம் என்ன யோக முதிரையில் என்ன தீர்வு பார்க்க போகிறோம்? பொதுவாகவே பய உணர்வு இருக்கும் பொழுது சிறுநீரகம் பாதிக்கப்படும். நாம் எடுக்கக்கூடிய உணவில் சில மாற்றங்கள் வேணும். சரியான உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம் இருக்காது. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அதை அவாய்ட் பண்ணிக்கிடணும். மைதாவினான உணவை அவாய்ட் பண்ணிக்கணும். சிறுதானிய உணவுகளை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இரவு பத்து மணி முதல் காலை ஒரு மூன்று மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இரவு சாப்பாடு இரவு ஏழரை மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. இதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சிறுநீரகம் அடிக்கடி யூரின் செல்வதற்கு தடுத்து நிற்கக்கூடிய யோகம் முத்திரைகள். அதே மாதிரி யூரின்ல வந்து சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் அந்த கற்களை எப்படி கரைக்கிறது, அந்த கற்கள் எப்படி இந்த முத்திரைகளின் மூலமாக எப்படி வெளியே போக போக போகுது, அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். எளிமையான பயிற்சிகளின் மூலம் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். மீதி நாட்கள் எல்லாமே காலையில், மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். இப்போ இதை பார்க்கின்றவர்கள், வேலை பார்க்குறவங்க மதியம் அலுவலகத்தில் பயிற்சி செய்ய முடியாது. அவர்கள் காலை மாலை இரு வேளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பயிற்சியை விடாமல் நாற்பத்தெட்டு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த குறைபாடுகள் நமக்கு நீங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இது சுகாசன நிலை.
தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து நிமிர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக நீர் சம்பந்தமான உறுப்புகள், குறிப்பாக சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல பிராண ஆற்றலை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மீதி விரல் தரையினை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை நம்முடைய உடம்புல எந்த பகுதியில் கட்டிகள், கற்கள் இருந்தாலும் கரைத்துவிடும். ஆழ் மனதில் சிறுநீரகம், சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்கள் இந்த முத்திரையின் மூலமாக கரைக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முதிரைகளை வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள் உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனம் போட்டுக்கலாம். ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி முதல்ல ஒரு ஃபைவ் செகண்ட் ஐந்து வினாடிகள் மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக சிறுநீரகம், சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு ஜானுசீர் ஆசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி உட்காந்துக்கோங்க. முதல்ல ரெண்டு கால் மட்டும் நீட்டிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு காலை மட்டும் நல்லா உள்ளே மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட முடியுதான்னு பாருங்கள். அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவிரலை தொட முடியுதான்னு பாருங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பொறுமையாக கால் மாற்றிக்கோங்க. அடுத்த காலை நல்லா உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்கள். அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால்களை நீட்டி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் எளிமையான பயிற்சி. தினமுமே நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. காலையில், மதியம், மாலை மூன்று வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக தரையில் ஒரு மேட்டு விரித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த அடிக்கடி சிறுநீர் செ செல்லக்கூடிய நிலை நிச்சயமாக கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். சிறுநீரக பையில் கற்கள் இருந்தாலும் கரைய ஆரம்பிச்சிடும். சுகரும் நார்மலுக்கு இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த மாதிரி நமது யூடியூப் சேனல் பார்த்து கேட்கக்கூடிய நேயர்களுடைய கேள்விகளுக்கு உரிய பதில்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.